எல்லாருமே அயோக்கியங்க தான். இந்த உலகத்துல யாருமே யோக்கியம் இல்லை. ஊர்ல எல்லாரும் சாகத்தான் செய்யறாங்க, எத்தனையோ பேர் சாகுறாங்க, சாகு நடக்கத்தான் செய்யும் அப்படி கன்வின்ஸ் பண்றாருங்க. சவுக்கு விவகாரத்தை பொறுத்தவரையிலும் சவுக்கு வந்து எந்த தடையும் அற்று அவதூறுகளை அள்ளி வீசக்கூடிய நபர். பல பேர் கவனிக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த பார்வைக்காகவே இதுலதான் வந்து இன்னைக்கு ஊடகமே இருக்குது. இதற்காகவே பேசுபவராக, அதை நளினமாக பேசுபவராக, இன்னும் மோசமாக சொல்வதா இருந்தா சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலும் சொந்த மகனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தருவதற்கு கூட என்னால் முடியாது, என்னிடம் வழி இல்லை, வருமானம் இல்லைன்னு வந்து கோர்ட்ல வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் பணம் அனுப்புகிறார்னு நிலவு மொழி செந்தாமரை எழுதியிருக்கிறார். கொள்கைன்னு ஒண்ணு உனக்கு இருக்கவே கூடாது. கொள்கையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பணம் தான், அதிகாரம் தான். பணத்துக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம். ஃபெலிக்ஸ் என்ன செய்கிறார், savukku shankar என்ன செய்கிறார், எல்லாமே நமக்கு தெரியும். ஃபெலிக்ஸ் சொல்றாரு, நீங்க இதற்காகவே உள்ள போனாலும் போவீங்கன்னு சவுக்க பார்த்து சொல்றாரு. சவுக்கு சொல்றாரு, இந்த இடத்துல நீங்களும் இருக்கீங்க, நீங்களும் கூட உள்ள வரலாம். ஆனா நீங்க உள்ள போகும்போது என்ன சொல்றீங்க, உங்களுக்கும் நடக்கும். இப்போதும் கூட ஃபெலிக்ஸ் என்பவர் எல்லா பத்திரிகையாளர்களையும் மிரட்டுகிறார். ஊடகம் நடத்துவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இவர் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக போய் முற்றாக முழுதாக வியாதி எப்படி மொத்தாக அரித்து ஒருவரை சீரழிந்து போகுமோ அதே மாதிரி தானே முற்றிலுமாக சீரழிந்து போன நபராக இவர் இருந்ததனால்தான் சவுக்கை விட்டு கொடுக்க முடியாமல் அதை எதையும் எடிட் பண்ணாம போட்டிருக்கிறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ redpix felix கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றது ஒரு ஒரு வருத்தமான செய்தி. இதுல என்ன அப்படின்னா, அவர் கைது டெல்லியிலிருந்து கைது செய்யப்பட்டு அங்கிருந்து அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அவரை வந்து சிறைக்கு கூட்டிட்டு போறாங்க. போகும்போது அவருடைய ஓலம் ஒரு அவலம் போல வந்து ஒரு போர் போர்னு கத்திட்டு போறார். இருந்தாலும் கூட நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கும், நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கும்னு மீண்டும் மீண்டும் சொல்றார். அப்ப சொல்லும்போது என்ன அப்படின்னா, ஊடகவியலாளர்களே என்னை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கும் நாளைக்கு இதுதான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறார். எப்படி பார்க்கிறீங்க?
இது வந்து அதாவது இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மற்றும் savukku shankar இவர்கள் இருவருமே பேசிய காலகட்டத்திலிருந்தே இவர்கள் நடத்துவது பத்திரிகையோ ஊடகமோ, இவர்கள் பேசுவது ஊடக அறமோ அல்ல. இப்போ நானும் எனக்கும் நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் அப்படின்னு தான் ஒரு டேக் போட்டு தான் போடுவீங்க. ஏன்னா அந்த அந்த பின்புலம் அதுக்கான அனுபவம் இரு இருக்குன்னாலும் கூட எது பத்திரிகை தர்மம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நடத்துவதெல்லாம் பத்திரிகை இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு கேமரா இருந்துச்சுன்னா ஒரு யூடியூப் நடத்தலாங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. அந்த யூடியூப்லயும் கூட பொலிட்டிக்கல் யூடியூப் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு அரசியல் ஊடகம் இருக்கு இல்லையா, அதுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. சமையல் மேல் வச்சு நடத்துனீங்கன்னா உங்கள்கிட்ட யாரும் கேட்க போறது இல்லை, நீங்க ஏன் இந்த சட்டி வச்சிருக்கீங்க, இந்த பண்றீங்க அப்படின்னு. அப்போ ஒரு கருத்தை நீங்கள் கொண்டு போய் விதைக்கிறீர்கள். அப்போ அந்த கருத்தை விதைக்கும் போது அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லா காலகட்டத்திலும் எல்லோருக்கும் வேண்டும். இப்போ நான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசினா கூட அந்த வார்த்தைகள் தவறானதாக இருந்தால் அதற்கு எதிர்வினைகள் உண்டு.
அதான் பொறுப்பு துறப்புன்னு ஒண்ணு சொல்லிடுறாங்க இல்லையா?
பொறுப்பு துறப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன கேடயம் மாதிரி தான். அதாவது நாங்கள் முன்ன பின்ன பேசினாலும் ஒருவேளை தவறாக ஏதாவது வந்திருந்தாலும் அதற்கு நாங்கள் இந்த பொறுப்பை பேசியவர் பக்கத்தில் விடுகிறோம்ங்கிறது அந்த ஒருவேளை அப்படிங்கிறது. ஆனா இங்க நடந்தது, குறிப்பா ஃபெலிக்ஸ் விவகாரத்தில் நடந்தது என்பது எதேச்சியாக வாய் தவறி ஒருவேளையில நடக்கல.
இல்லைங்க, பேட்டி எடுத்தவரை நீங்க கைது செய்றீங்க அப்படின்னா இப்ப பேட்டி எடுக்கிறவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது?
ஒண்ணு, அதாவது பேட்டி எடுத்தவர் அப்படின்னா வெறுமனே அவர் இன்டர்வியூவர், இன்டர்வியூ அந்த இது எடுக்கிறவர் மட்டும்தான்.
நேர்காணல் செய்பவர்,
ஆமா, இன்டர் ஆமா ஃபெலிக்ஸை பொறுத்தவரையிலும் அவர் நேர்காணல் செய்பவர் மட்டுமல்ல, ஃபெலிக்ஸ் அந்த யூடியூப் தளத்தினுடைய பொறுப்பு வகிக்கிற அவர் ஓனரே அவர் தான், ஆசிரியர் அவர். கிட்டத்தட்ட இன்னைக்கு காட்சி ஊடகம் மாறி இருக்கு இல்லையா, அதாவது பிரிண்ட் பிரஸ் மீடியா, பிரஸ்ங்கிற இடத்துல இருந்து மீடியாவா வருது.
எடிட்டர், பதிப்பாளர்.
ஆமா, அப்ப பதிப்பாளர், எடிட்டர், இப்படி இந்த மாதிரியான ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற அந்த பொறுப்புகள்ல இவர் இருக்கிறார். அப்போ என்னுடைய பத்திரிகையில ஒண்ணு பிரிண்ட் ஆகி வருதுன்னா, இப்ப இன்னைக்கு ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் ஆகுற மாதிரி காலங்காலமாக அவதூறுகளை பரப்பினார்கள், என்னை பற்றி தனிப்பட்ட முறையில் என்னை வந்து விமர்சித்து விட்டார்கள், மான நஷ்டம் அடைந்து விட்டேன் அப்படின்லாம் கேசுகள், பல கேசுகள் பல காலங்களிலும் பத்திரிகையாளர்கள் மேல் போடப்பட்டது உண்டு. இதுல வந்து எல்லா பத்திரிகைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, எந்த பத்திரிகையும் இதில் தப்பியது அல்ல. இன்னும் உங்களுக்கு ஒருபடி மேல சொல்றேன், பெரியார் குடியரசு அப்படிங்கிற பத்திரிகை நடத்துறாரு, அதோட ஆசிரியர் கரிவரதசாமி. கலைஞர் வந்து தன்னுடைய நெஞ்சுக்கு நீதியில சொல்லும் போது சொல்றாரு, கலைஞர் ரொம்ப சின்ன பையன், ரொம்ப சின்ன பையனா ஒரு பதினாறு பதினஞ்சு வயசுக்கு அந்த ஏஜ்ல தான் வந்து அவரு போய் அங்க வேலை சேர்றாரு. அப்போ கரிவரதசாமிங்கிறவர் தான் ஆசிரியராக இருக்கிறாரு. பெரியார் எதையாவது எழுதி வைத்து விடுவார், ஒருவேளை அதனால் வழக்கு வந்தால் கூட அதை எதிர்கொள்வதற்கு பெரியார் தயாராகத்தான் இருந்தார். ஆனாலும் கூட வழக்கு என்பதை நேரடியாக சந்திப்பவர் யாருன்னா ஆசிரியராக இருக்கக்கூடிய கரிவரதசாமி தான். அதனால நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கரிவரதசாமி மிக மிகவும் சிக்கனமானவர், கஞ்சர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அவர் வந்து இரவு முழுவதும் உட்கார்ந்து ப்ரூஃப் பார்த்துட்டு இருப்பாரு. அதாவது ப்ரூஃப்னா எழுத்து பிழை மட்டும் இல்ல, கருத்து எங்கேயாவது இது பிரச்சனை ஆயிருமா, பெரியார் சொன்ன இந்த வார்த்தைகளை இப்படி போட்டால் பிரச்சனை வந்துருமா, இப்படி வந்தா நான்லாம் உள்ள போகணும் அப்படிங்கிற சிரத்தையோடு அதை வந்து தணிக்கை செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ ஒரு ஆசிரியர் பொறுப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது. நீங்க இது மட்டும் இல்லைங்க, முரசொலி பத்திரிகையினுடைய முரசொலி ஆசிரியராக இருந்த முரசொலி மாறன் அவர்கள் முரசொலியில எமர்ஜென்சி டைம்ல ஒரு கார்ட்டூன் போடுறாங்க. ஹிட்லர் அப்படி அதை அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறி, அதாவது ஒரு நாலு பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு படம் ஹிட்லர் அப்படி மாறி மாறி கடைசியில இந்திரா காந்தியா வர்ற மாதிரி ஒரு சித்திரத்தை ஒரு கார்ட்டூனை போடுறாங்க. இதுக்காக முரசொலி மாறன் தான் வந்து வழக்கு வாங்குகிறார், சிறையில் அடைக்கப்படுறார். ஆசிரியராக இருக்கிறார், எடிட்டராக இருக்கிறாருங்கிறதுக்காக முரசொலி மாறன் அவர்களை தான் கைது பண்றாங்களே தவிர முரசொலி பத்திரிகை வந்து திமுக கழகத்தின் பத்திரிகை, முதலமைச்சரா வந்து அதாவது கழகத்தின் தலைவரா வந்து க கலைஞர் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக கலைஞரை ஒண்ணும் செய்யல, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போ எடிட்டர் அப்படிங்கிற ரோலுக்கு முக்கியமான பங்கு இருக்கிறது. நீங்க அதே மாதிரியான ஒரு பொசிஷன்ல தான் இங்க இருக்கிறீங்க. நீங்க வந்து வெறுமனே நீங்க இப்போ ஒரு தவறு என்பது ஒரு காட்சி ஊடகத்தில் நடந்தால் இன்டர்வியூ எடுக்கிறவருக்கும் அதில் பங்கு இருக்கிறது. அதை தணிக்கை செய்து எடிட் பண்ணி வெளியிடணும். பொறுப்பு துறப்புன்னு சொல்லிட்டு எதை வேணாலும் பேசிட்டு விட்டுட்டா அதனால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருதுங்க. நாளைக்கே வந்து ஒரு கூட்டத்தை திரட்டி இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி ஃபெலிக்ஸ் ஆபீஸ் முன்னாடி பெண்கள் எல்லாம் கூடி ஒரு கலவரம் செய்தால் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. அதனால் வேற எதுவும் ஒரு கவ கலவரம் நடந்தால் அதற்கு இவர்கள் பொறுப்பு. ஒவ்வொரு வீடியோவுக்கும் அல்லது ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு பொறுப்பு என்பது இந்த ஆசிரியருக்கு இருக்கிறது. அப்போ வெறுமனே இன்டர்வியூ எடுத்தாருங்கிறக்காக இல்ல, இன்டர்வியூவை இவர் தணிக்கை செய்வதற்கு வாய்ப்பு இருந்தது. எடிட் பண்ணி போட்டிருக்கலாங்க. ஒரு எடிட்டர் அவரு முதல் விஷயம், இவர்கள் ரெண்டு பேரும் பேசுகிற தொனி இருக்கு இல்லையா, அதுவே முதல்ல இன்டர்வியூ கேட்கிற மாதிரி இல்லை. இன்டர்வியூனா ஆஹ் இந்த இன்டர்வியூ எடுக்கிறது அப்படின்னு சொன்னா கிடுக்கி புடி கேள்விகளை போட்டு, நீங்க இந்த முதல்வன் படத்துல வந்து அப்படி நெருக்கி கேட்பார் இல்லையா, கரண் தாப்பர் வந்து மோடிட்ட கேள்வி கேட்பார் இல்லையா, அதெல்லாம் வந்து நெருக்குவது.
இல்ல இப்ப ரெண்டு அவர் தானே எடுக்கிறாரு இன்டர்வியூ, அவர் தானே எடுக்கிறாரு.
அதாவது நீங்கள் உங்கள் அளவில் சரியாக இருக்கிறீர்களா, you proof me அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட என்ன, நீங்க பேசுவதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, இதையெல்லாம் கேட்பது ஒரு பத்திரிகையாளனுடைய வேலை.
தவறான தகவல் சொன்னா கேட்கணும்.
தக ஆமா, தவறான தகவல். நீங்க வந்து இது அந்த redpix ஆபீஸ் உள்ளேயே வைத்து பல நேரங்களில் பல பெண்களை பற்றி எல்லா அவதூறுகளும் அந்த பிளாட்ஃபார்ம்ல தான் போடப்பட்டிருக்குது. நீங்க ஸ்ரீமதியை பற்றி பேசுவதும் அங்கதான், அந்த பெண் குறித்து பேசியதும் அது அங்கேதான். அதே மாதிரி ஓஏ பெண்களை பற்றி நீதிபதிகளிடம் வந்து அவர்கள் தவறாக நடந்து கொள்கிறார்கள், அதன் மூலமாக சலுகைகளை பெறுகிறார்கள்னு பேசியதும் அங்கதான். அது மட்டும் இல்லாம ரெட் ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸ் முன்னாடி தான் வந்து இன்னொரு பெண்மணியும் வந்து அரசியலில் இருப்பவர்கள் எல்லாம் வந்து மோசமானவர்கள்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்பவும் ஒரு கேஸ் ஃபெலிக்ஸுக்கு அதே அதில் அவர் வந்து ஜாமீன் பெற்று தான் வெளியில இருக்கிறார். அந்த கேஸ் முடிய கூட இல்லை. அப்போ எல்லா இடத்திலும் ஒரு ஆசிரியருக்கு அதை எடிட் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, கடமை இருக்குது. ஒருவேளை அவர் எடிட் செய்து இதை வெளியிட்டு இருந்தாருன்னா இந்த பிரச்சனையில் இவர்களுக்கு மாற்றிருக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனை இப்படி வந்திருக்கவே வந்திருக்காது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒருவேளை எடிட் பண்ணி இருந்தா சவுக்கு அனுமதிப்பாரா? இதான் கேள்வி.
ஏன் இதுல என்ன இருக்குங்க? அவருக்கு உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்குது.
சவுக்கு தான் இங்க வந்து தீர்மானகரமான ஒரு நபர். நான் பேசுறதை நீ எடிட் பண்றியா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப நான் பேசுறேன், நீங்க எடிட் பண்ணிட்டேன் பண்ணிட்டீங்க, நான் ஒரு தவறான வார்த்தையை சொல்லிட்டேன், தவறான கருத்து சொல்லிட்டேன், நீங்க எடிட்ல தூக்கிட்டீங்கன்னா அப்ப கூட நான் கேட்பேன் ஃபோன் பண்ணி, ஏங்க அதுல என்னங்க தப்பு இருக்கு அப்படின்னு நான் கேட்க முடியும்.
நீ கேட்கலாம், நாங்க பதில் சொல்லணும்.
ஆனால் ஆ பதில் சொல்லுவீங்க.
ஆனா இறுதி அதிகாரம் எடிட்டருக்கு இருக்குல்ல.
ஆனால் ஆனால் சவுக்கு விவகாரத்தை பொறுத்தவரையிலும் சவுக்கு வந்து எந்த தடையும் அற்று அவதூறுகளை அள்ளி வீசக்கூடிய நபர். தன்னுடைய பேச்சு ஆற்றலுக்கு பல பேர் கவனிக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த பார்வைக்காகவே இந்த விஷயத்தை, அந்த பார்வை கவனிப்பு, இதுலதான் வந்து இன்னைக்கு ஊடகமே இருக்குது. இதற்காகவே பேசுபவராக, கூடுதலாக பேசுபவராக, அதை நளினமாக பேசுபவராக, இன்னும் மோசமாக சொல்வதா இருந்தா ஊரே வந்து வெம்பி வெதும்பி ஒரு பெண்ணின் மரணத்திற்காக ஸ்ரீமதிக்காக உருகி கொண்டிருந்த நேரத்திலும் கூட ஊர்ல எல்லாரும் சாகத்தான் செய்யறாங்க, எத்தனையோ பேர் சாகுறாங்க, சாகு நடக்கத்தான் செய்யும். ஸ்ரீமதி அம்மா கூட சாவல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? மாதேஷ்னு மாதேஷ்ட பேசுறாரு. அப்போ நான் வேணா கிளிசரின் போட்டு அழுதுகிட்டே ஒரு பெண்ணுக்காக அப்படின்னு உருகட்டுமா அப்படின்லாம் கேட்கிறாரு. இப்ப இதையெல்லாம் வந்து அதாவது ஒரு நெகட்டிவான மனோநிலை, ஒரு எதிர்மறையான ஒரு குற்றம் நடந்திருக்குங்க. அந்த அந்த குற்றத்தின் அதாவது அந்த நிகழ்ச்சி மேல எல்லாருக்கும் ஒரு மிஸ்ட்ரி, ஒரு தீர்மானம் இல்லாத, ஒரு உறுதி இல்லாத ஒரு விஷயம் தெரியுது. அது கொலையா அது என்னன்னு யாருக்குமே புரியல. இன்னொன்னு, ஒரு பள்ளியில் இப்படி ஒருப்பட்ட சீர்கேடு நடந்திருக்குன்னா நமக்கு ஓரளவுக்கு புரியுது. என்ன அப்படின்னா, அதிகாரம் படைத்தவர்கள் பள்ளி தரப்பு, பாதிக்கப்பட்டவர்கள் பெண் தரப்பு. இந்த இடத்தில் இருந்துட்டு நீங்க வந்து பள்ளி தரப்பில் இருந்து பேசுகிறார் ஒருத்தர், அதை வந்து மாதேஷோ அல்லது ஃபெலிக்ஸோ உட்கார்ந்து கேட்டு ரசிக்கிறார்கள், அதை பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான மனோநிலை. எனக்கு இன்னும் நான் சொல்றதா இருந்தா, இந்த குறிப்பா சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலும் அவர் துடிக்க துடிக்க ஒரு ஒரு கொடூரமான கொலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி ரசித்து கொலை செய்கிற ஒரு குரூர புத்திக்காரர். இல்லை என்றால் ஸ்ரீமதி விவகாரத்தை இவ்வளவு கலோக்கியலாக அந்த பெண்ணுக்கு வந்து அவ்வளவு தொடர்பு இருந்ததுன்னு சொல்லுவதும், ராம்குமார் விஷயத்தில் வந்து அவர் வந்து சுவாதியோடு இப்படி காதலித்தார் என்று அவர் ரெண்டு பேர் பக்கத்திலே இருந்து பார்த்தது மாதிரி பேசுறாருங்க.
இல்லப்போ இல்ல இல்ல எனக்கு என்ன கேள்வின்னா, சரிங்க, இப்போ உங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, பொதுமக்களுக்கு ஒரு கருத்து கூட இருக்கலாம், அவருக்கு ஒரு கருத்து இருக்குது, கண்ணோட்டம் இருக்குது, அதை சொல்லக்கூடாதா?
இப்ப இத யாரோ ஒருவர் போகிற போக்கில் சொல்லுவது அப்படிங்கிறது அவர் ரெஸ்பான்சிபிள், அவர் வந்து அந்த விஷயத்துக்கு பொறுப்பாளி. அது உண்மையா பொய்யா என்று நிரூபிக்கணும். இப்ப இந்த இடத்துல வந்து சவுக்குனுடைய மனைவி நிலவுமொழி செந்தாமரை இந்த விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் ரெண்டு வருடங்களாக தொடர்ந்து அவற்றை வந்து ஜீவனாம்சம் கேட்டு கேஸ் போட்டு வச்சிருக்கிறேன். ரெண்டாயிரம் ரூபாய், அதாவது ஜீவனாம்சம்லாம் இல்லை, என் பையனை பராமரிக்கிறோம், அவனுக்கு கொடுக்கணும், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுன்னு கேட்கறதுக்கு, ஆமா அவருடைய பையனுக்கு சொந்த மகனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தருவதற்கு கூட என்னால் முடியாது, என்னிடம் வழி இல்லை, வருமானம் இல்லைன்னு வந்து கோர்ட்ல வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
அவருடைய பையன்தான்.
ஆனால் அந்த மூன்றாவதான நபருக்கு, அந்த காதலிக்கு பணம் அனுப்புகிறார்னு நிலவு மொழி செந்தாமரை எழுதியிருக்கிறார் ட்விட்டர்ல. அப்போ இந்த அடிப்படையில தான் நாம் அந்த ஒரு தகவலை சொல்றோம்.
இல்ல, அவங்க சொல்றது என்னன்னா முப்பத்தஞ்சாயிரம் வருமானம், அவ்வளவுதான். தினமணியில வந்து ஒரு பத்தாயிரம் வருது, மொத்தமே இவ்வளவுதான். டெலிவரி டைம்லயே கூட அவ்வளவுதான் வந்தது. ஆனா இத்தனை கோடி பணம் இதே காலகட்டத்துல இன்னொரு பக்கம் பினாமியாக சேர்ந்துகிட்டு இருக்குது. அது எந்த வகையில வருவதற்கு இவருக்கு வழி இல்லை. இவர் வேலை செஞ்ச இடத்துல இவ்வளவுதான் வருமானம், அப்ப அது தப்பா வருதுன்னு சொல்றாங்க.
அதுதாங்க, அதுதான். அதாவது ஃபெலிக்ஸ் என்ன செய்கிறார் அல்லது savukku shankar என்ன செய்கிறார் எல்லாமே நமக்கு தெரியும். எல்லாவற்றையும் தெள்ளத் தெளிவாக இந்த குறுகிய காலகட்டத்தில், அதுவும் சில பல, அதாவது ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு இடையில் அவர்கள் குவித்திருக்கிற சொத்துக்கள் எவ்வளவு, இதையெல்லாம் பார்த்தோம்னா மலைக்க வைக்கிற அளவிற்கு நடக்குது. அவர்கள் என்னவெல்லாம் யாரிடமெல்லாம் பேசினார்கள், எப்படியெல்லாம் அந்த பணம் வந்ததுன்னு பேச முடியும்.
இல்ல அறுபது எழுபது கோடி ரூபாய் சேர்ந்துருச்சுன்னு சொல்ற அளவுக்கு இருக்குமா?
அதுல இருக்கு. அப்போ நாம அதையெல்லாம் வந்து ஆதாரம் இல்லாமல் அள்ளி வீசல. நாளைக்கே நீங்க என்கிட்ட வந்து கேள்வி கேட்டீங்க அப்படின்னா அதற்கு நான் ஆதாரத்தை கொடுக்க முடியும். ஆதாரம் வெட்ட வெளிச்சமாக அவர் சார்ந்த அவருடைய மனைவி, முன்னாள் மனைவி, முன்னாள் மனைவி இல்லை, இன்னும் டைவர்ஸே வாங்கல. சோ அவருடைய மனைவி சொல்லுகிற ஒன்றாக இருக்கிறது. அப்போ ஒரு குற்றச்சாட்டை நீங்க ஒருத்தர் மேல் வைக்கிறீங்கன்னா you are responsible. அதை நீங்க பதிப்பிக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் பொறுப்பாளி. ஆனா இந்த ஃபெலிக்ஸ் அப்படிப்பட்ட பொறுப்போடு நடந்து கொண்டாரா? நான் அதான் சொல்றேன்.
இல்ல, ஃபெலிக்ஸ் என்ன சொல்றாரு, savukku shankar வந்து பொய் சொல்ல மாட்டாரு, காசு வாங்கிட்டு பேசுறாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. நம்ம ஜீவா டுடேலே சொல்லியிருக்கிறாங்க, காசு வாங்கிட்டு பேசுறாருன்னு எல்லாரும் சொல்றாங்க, அப்படி எனக்கு தெரிஞ்சே அவர் வந்து அப்படி செஞ்சதே இல்லைன்னு சொல்றாரு.
இதுதான் வந்து நாம வந்து பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது ஃபெலிக்ஸ், அதாவது தான் ஒழுக்கமானவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து பணயத்தில் வைக்கிறார். இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை பாருங்க. ஃபெலிக்ஸ் வந்து அரெஸ்ட் செய்யப்படுறாரு.
இதற்கு முன்னாடி நக்கீரன் கோபாலும் அரசு செய்யப்பட்டிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி பலர் பல பத்திரிகையாளர்கள், ஏன் பத்திரிகையாளர்னு பாட்டு பாடியதற்காக ஒரு பா பாடகர் கோவன் இவரெல்லாம் அரசு செய்யப்பட்டாங்க. ஆனா அவர்கள் கூட மக்கள் பிரச்சனைக்காக பேசியிருக்கிறார்கள், அநியாயத்துக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள், அதனாலலாம் கைது செய்யப்பட்டாங்க. ஆனா நீங்க அவதூறு பரப்பி இருக்கிறீங்க. ஆனா நீங்க உள்ள போகும்போது என்ன சொல்றீங்க? இன்றைக்கு பத்திரிகையில எனக்கு எனக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கும். இது வந்து சாபம் மாதிரி இருக்குது. இது வந்து பிறரை கடைசி நொடியில் கூட த்ரெட்டன் பண்ணுகிற விஷயம். ஒரு பத்திரிகையாளனாக மற்றவர்களையும் பயமுறுத்துகிற வேலையை நீங்க செய்றீங்க.
இல்லைங்க, ஒரு பத்திரிகையாளர் பாதிக்கப்படுகிறார் மத்த மத்த பத்திரிகையாளர்களும் குரல் கொடுக்க தானே செய்யணும்.
நான் என்ன சொல்றேன், இந்த இடத்தில் கூட
அதைத்தான் அவர் சொல்றாரு.
அதுதான் சொல்றேன், இவர்கள் பத்திரிகையாளர்களே கிடையாது. இவ்வளவு நாள் இவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, மொத்த பத்திரிகையாளர்களுடைய கிரெடிபிலிட்டி இருக்கு இல்லையா, பத்திரிகையாளர் இத்தனை இன்னைக்கு பத்திரிகை துறைக்குள்ளே வரக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. எதுக்காக வராங்க? தன்னுடைய நேர்மை, இந்த சமூகத்துக்காக எதையாவது பண்ணிடணும், ஒழுக்கமா இருக்கணும், செய்திகளை நேர்மையா கொண்டு போய் சேர்க்கணும், இவ்வளவு உணர்ச்சியோட தான் வராங்க. அப்போ எல்லா பத்திரிகை இன்னும் அப்படி இயங்கி கொண்டிருக்கக்கூடிய லட்சோப லட்சம் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. அவ்வளவு பேருடைய பத்திரிகையாளர்களுடைய அந்த கிரெடிபிலிட்டியும் சேர்த்து உங்க பக்கம் வச்சுக்கிட்டு எனக்கு நடந்ததுதான் உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறு பரப்புகிற பேர் வழி அதை தனக்கு ஓன் பண்றாரு. அது அதன் மூலமா உங்களை த்ரெட்டன் பண்றாரு. நீங்க நாளைக்கு மாட்டினீங்கன்னா இப்படிதான் நடக்கும். நீங்க ஏன் மாட்டினீங்க அப்படிங்கிறதுக்கு புரு வந்து காரணம் சொல்லணும். நீங்க முதல் கட்டமாக நீதிபதி வீட்டில் வேலை செய்கிற பெண்களை அவதூறு பேசினீர்கள். இரண்டாவது, அரசியலில் வேலை வருகிற பெண்களை எல்லாம் அவர்கள் மேலிடத்துக்கு வருவதே அவர்கள் தங்களுடைய தவறான நடவடிக்கைகள் தான் தான் பேசினீங்க. மூன்றாவதாக, போலீஸ் துறையில் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இப்படிப்பட்ட தவறான நடவடிக்கை கொண்டவர்கள் அப்படிங்கிற எண்ணத்தோட இது பண்ணீங்க. இன்னொன்னுங்க, ஃபெலிக்ஸ் இப்படிலாம் பேசிட்டு கோர்ட்டுக்குள்ள போறாரு. கோர்ட்டுக்குள்ள போனவொடனே அந்த ஃபெலிக்ஸோட வக்கீல் சொல்றாரு, நாங்கள் எல்லா வாதத்தையும் எடுத்து வைத்தோம், எல்லாவற்றையும் கேட்டார். யாரு? மேஜிஸ்ட்ரேட்டு. கேட்டுட்டு எல்லாமும் கதை கதையாக இவர் சொல்றாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த வீடியோ என்னங்க கொஞ்சம் கொண்டாங்கன்னு சொல்லி வீடியோவை பார்க்குறாரு. பார்த்த உடனேயே அவரை ரிமாண்ட் பண்ணுங்க, அவரை தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஆயிரம் வார்த்தைகளால் பேசினாலும் அங்க அங்க செல்லுபடியாகாது. யார் அந்த நீங்க இங்க இல்லைங்க, எந்த கோர்ட்டுக்கு போனாலும் அந்த நீதிபதி அந்த வீடியோவை பார்த்த உடனேயே முதல் குற்றவாளி வீடியோ போட்டவன் தான் சொல்லுவார். இது வந்து ஒரு, நான் தான் சொல்றேன், ஆரம்பத்திலிருந்து இவர்கள் மிரட்டினார்கள். இப்போதும் கூட ஃபெலிக்ஸ் என்பவர் எல்லா பத்திரிகையாளர்களையும் மிரட்டுகிறார். கிளிக் பைட்டுக்காகவோ அல்லது வியூஸுக்காகவோ வாயில வந்ததெல்லாம் பேசிட முடியாது, அதை தணிக்கை செய்யாமல் போட முடியாது. அப்படி போட்டுட்டு நீங்க வந்து எல்லா பத்திரிகையாளர்களையும் இது நீங்க வந்து அழைக்க கூடாது. ரொம்ப முக்கியமானது. நீங்க பத்திரிகையாளர்னு சொல்லிக்கலாம், ஆனா அது ஜேர்னலிசம் அல்ல.
நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, பேசிய சவுக்கையும் பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸையும் சவுமா வச்சு பார்க்குறீங்க. சவுக்குடைய பின்னணி வேற, அவருடைய நிறைய தவறுகள் இருக்குது, அவருடைய பின்னணி வேற, அது எல்லாரும் சொல்றாங்க. ஆனா ஃபெலிக்ஸ் நீண்ட காலமாக ஊடகத்துறையில் இயங்கியவர் தானே, அவரையும் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி வச்சு பேசுறீங்க.
அதுதான் இவர்கள் முதல் முதல்ல அதாவது ஆன்டிசிபேட்டரி பைல் முன்ஜாமீன் கேட்கும் போதே வந்து அவர் சொன்னது என்னன்னா, வக்கீல் அவர் சார்பில் சொன்னது என்னன்னா, இருபத்தைந்து ஆண்டு காலம் அனுபவ அனுபவம் வாய்ந்தவர், ஆஹ் இது என்டிடிவி போன்ற நிறுவனங்களில் உயர் பொறுப்பில் இருந்தவர் ஃபெலிக்ஸ். அப்ப அவருக்கு தெரியாததா, அவரை நீங்கள் விட வேண்டும். அப்படி சொன்னதுக்கு அப்புறம்தான் நீதிபதி குமரேஷ் பாபு என்ன சொல்றாரு, இவரை முதல் குற்றவாளின்னு அறிவிக்கணும். ஏன்னா தெரியாமல், அறிந்தும் அறியாமல் இந்த தொழில் பற்றி தெரியாமல் இருந்திருந்தா பிரச்சனை இல்ல, நீங்க முற்றாக முழுதாக தெரிந்தவர், இது இப்படி போட்டா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இன்னும் கூடுதல் இன்னும் கூடுதலா உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன்.
பலருக்கும் பயிற்சி கொடுக்கிறவர்.
ஃபெலிக்ஸ் சொல்றாரு, நீங்க இதற்காகவே உள்ள போனாலும் போவீங்கன்னு சவுக்க பார்த்து சொல்றாரு. சவுக்கு சொல்றாரு, இந்த இடத்துல நீங்களும் இருக்கீங்க, நீங்களும் கூட உள்ள வரலாம். அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில் அங்க வாங்குறதுக்கு முன்னாடியே இங்கேயே ஆன்டிசிபேட்டரியா நடத்திடுறாங்க ஒரு விவாதத்தை, நாம் உள்ளே போயிடலாம் நீங்க அப்படி சொல்லிட்டு ஃபெலிக்ஸ் என்ன சொல்றாரு, வித் பிளஷர் உங்க கூட நான் சேர்ந்திருக்கேன்னா ரொம்ப என்னடா நீங்க என்ன, நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவர்கள் கொலை செய்வதற்கும் தயங்காத கொலை பாதகர்கள். ஒரு கருத்து கொலை, அதாவது எல்லை மீறி குற்றம் செய்கிற ஒரு கணவனை அடித்துக் கொள்வது கூட கொலை அல்லன்னு சொல்லி அந்த இது இருக்குது. ஆனா இதுல இன்னொரு வகை இருக்குது, முன்பின் தெரியாது, பணம் கொடுத்தா போதும் நான் யாரை வேணாலும் அடிச்சு தூக்குவேன். ஃபெலிக்ஸ் மற்றும் இவர்கள் இருவருடைய கூட்டணி என்பது இப்படிப்பட்ட கருத்துக்களை கொலை செய்வது, பிம்பங்களை கொலை செய்வது, உருவங்களை கொலை செய்வது, தோற்றத்தை, அதாவது கேரக்டர் அசாசினேஷன் சொல்றாங்க இல்லையா. மதன் என்பவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நான் ஒரு எண்ணம் வைத்திருப்பேன், வெளியில் ஒரு எண்ணம் வைத்திருப்பார்கள், ஊர்ல ஒரு பொதுத்தன்மை இருக்கும். மதனை கொல்வதென்பது ஒரு குற்றம்னா மதனுடைய குணாம்சத்தை, மதனுடைய பொது தளத்தில் இருக்கக்கூடிய பிம்பத்தை கொல்வது ஒரு அயோக்கியத்தனம். இவர்கள் ஒரு கூலிப்படையாக இருந்து இவர்கிட்ட வாங்கிட்டு இன்னொருத்தர் அடிக்கிறது, இன்னொருத்தர்ட்ட வாங்கிட்டு இவரை அடிக்கிறது, அடிக்கிறது மட்டும் இல்ல, அந்த பிம்பங்களை அடித்து உடைத்து கொலை செய்கிறார்கள். இவர்கள் ஒரு கூலிப்படை. இன்னும் கூடுதலா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஃபெலிக்ஸுக்கு தான் redpix ஆரம்பித்த காலத்திலேயே அது இருந்துச்சு. redpix ஆரம்பித்த காலத்திலே எத்தனையோ இணையதளங்கள் வந்து வெளியில விளம்பரங்கள் வாங்கி அதை வந்து உள்ள போடுறது அப்படிங்கிற ஒரு பழக்கத்துக்கு வரும்போது ஃபெலிக்ஸ் மட்டும் அதை செய்யாம இருந்தார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அப்படி செய்தால் நான் ஒரு பொருளை ப்ரமோட் பண்றேன், இப்ப யூடியூப்ல விளம்பரம் வருதுன்னா அது ரேண்டமா வரும். ஒரு நாள் ஹார்லிக்ஸ் விளம்பரம் வரும், ஒரு நாள் எண்ணெய் விளம்பரம் வரும். ஆனா நான் ஒருவரிடமிருந்து பணத்தை வாங்கிட்டு இந்த கம்பெனிக்கு ப்ரொமோட் பண்றேங்கிற மாதிரி வரும். அதனால என்னுடைய கிரெடிபிலிட்டியை, என்னுடைய நம்பகத்தன்மையை நான் இதுல பெட் பண்ண விரும்பல அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு நபர். அப்ப எந்த அளவிற்கு தன்னுடைய பத்திரிகை அறத்தின் மீது ஒரு நம்பிக்கை கொண்டவராக இருந்திருப்பார்.
இல்ல, அப்படிப்பட்டவர் எப்படி இப்படி மாறணும்?
அங்கதான் வந்து சவுக்கினுடைய ஒரு காரியக்காரத்தனம் அல்லது இந்த கூலிப்படைத்தனம், அதாவது முன்பின் தெரியாத ஒரு நபரை எந்த காரணமும் மற்று ஒருவர் பணம் தந்தார் என்பதற்காகவே அவரை அடிப்பதுன்னு இருக்கு இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நயமான இடத்திற்கு சவுக்கு எல்லாரையும் நகர்த்துறாரு. அதுல ஃபெலிக்ஸ் ஒரு நபர் தான். நான் என்ன சொல்றேன், ஃபெலிக்ஸ்ட போய் பேசும்போதும் சரி, கிளிக் பை விட்டு வருது, பணம் வருது, அதெல்லாம் ரெண்டாவது. ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும் இல்லையா, இப்படிலாம் பண்றோமே. இப்ப இதையெல்லாம் வந்து ஜீரணித்துக் கொள்வதற்கு ஒரு மனம் வேணும் இல்லையா, எதிரிலிருந்து கேட்பதற்கு. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாருமே அயோக்கியங்க தான், இந்த உலகத்துல யாருமே யோக்கியம் இல்லை அப்படி கன்வின்ஸ் பண்றாருங்க. கல்லூரி பெண்களை வந்து ஆளுநருக்காக ஒரு பேசி கன்வின்ஸ் பண்ணாங்கல்ல ஒரு ஆடியோவில், நிர்மலா தேவிங்கிற பெண்மணி, அவங்களுக்கு இப்போ சமீப பேராசிரியை நிர்மலா தேவி, அந்த அம்மா செய்கிற வேலையும் ஃபெலிக்ஸ் செய்த வேலையும் ஒன்று. அவர் வந்து நல்லா இருந்த பத்திரிகை, அந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் பத்திரிகை அனுபவம் கொண்ட ஃபெலிக்ஸை கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சி, ஊர்ல யாருமே ஒழுக்கம் கிடையாது, இங்க நீங்க வந்து நல்லவன் யாரையும் நீ வந்து இது பண்ண வேண்டாம், கொள்கைன்னு ஒண்ணு உனக்கு இருக்கவே கூடாது, கொள்கையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, பணம் தான், அதிகாரம் தான், பணத்துக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம். எடிட் பண்ணா சவுக்கோட சவுக்கு வந்து கோச்சிக்கிடுவாரு. இப்ப கேள்வி என்னன்னா, ரெண்டாவது உரையாடல்ல சொல்றாங்க, உங்களோடு சேர்ந்து ஜெயிலுக்கு வருவதை நான் விரும்புகிறேன். அப்போ ரெண்டு ஆப்ஷன் வைக்கப்படுது. ஒண்ணு, எடிட் பண்ணி தூக்குனா சங்கர் ரெண்டாவது வந்து உங்ககிட்ட பேச மாட்டாரு. எடிட் பண்ணாம வச்சு போட்டா சவுக்கோட சேர்ந்து நானும் உள்ள போகணும். இந்த ஆப்ஷன்ல நான் ரெண்டாவதா தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிறது தானே விரும்பி பணத்துக்காகவும் லாபத்துக்காகவும் பத்திரிகையாளர்கள் எல்லோர் மீதும், என்னுடைய யூடியூப் சேனல்ல வேறொரு விளம்பரம் வந்தாலே அது தவறு, அவருக்கு நான் விளம்பரம் செய்வதாக இருக்கும், அதனால நான் வந்து யூடியூப்ல வருகிற வருமானத்தை வைத்து மட்டுமே ஊடகம் நடத்துவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இவர் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக போய் முற்றாக முழுதாக ஒரு வியாதி எப்படி மொத்தாக அரித்து ஒருவரை சீரழிந்து போகுமோ அதே மாதிரி தானே முற்றிலுமாக சீரழிந்து போன நபராக இவர் இருந்ததனால்தான் சவுக்கை விட்டு கொடுக்க முடியாமல் அதை எதையும் எடிட் பண்ணாம போட்டிருக்கிறாரு.
அவரே சிறையை தேர்ந்தெடுக்கிறார்.
பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம்ங்கிற இடத்திற்கு வந்து சேர்ந்தது இந்த சவுக்கினால் தான். சவுக்கு இதை போல் பல மீடியாக்களை உருவாக்கி பல மீடியா யூடியூபர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். இது சிக்கலைத்தான் ஏற்படுத்தும்.
ஓகே, இப்போ நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்களை கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.